பெரிய அறிவார் தர்க்கவாதிகள் கே பெறுவெருப்பா மலன் இல்லாமல் எப்படிங்க வீடு கட்டுறது என்டா பரதேசுக்கு பிறந்த பரதேச பயம் என்ன இத்தனை ஆண்டு காலமாக பல்லாயிரம் பல்லாயிரம் ஆண்டுகளாக என் பாட்டனும் முப்பாட்டனும் கோட்டை கட்டி பெரிய பெரிய மானை கட்டி வாழ்ந்தானாடா ஆத்து மணலம் மொத்தமாக அள்ளி விற்றுங்க மலையை மலன் நான் முறிக்கு தான் கட்டினாங்கடா முப்பத்தி ரெண்டு ஆறுகளை நீங்கள் கொலை செய்தீங்க முப்பத்தி ரெண்டு ஆறு மலை அள்ளி விற்றுங்க தமிழ்நாட்டு மக்களின் மணல் தேவைக்கு மட்டும் அல்லப்பட்டதா மனச்சான்றோட யாராவது பதிவு சொல்ல முடியுமா அரபு நாடுகள் செய்து நிற்கல தமிழ்நாட்டு மக்களின் மணல் தேவைக்கு மட்டும் ஆண்டுகளுக்கு இந்த மணலை வைத்து கொண்டு போயிருக்கலாம் மலையை தொற்றுக்க வேண்டியதில்லை எப்படி இருக்கு எல்லாம் வேட்டைக்காடு அதை காடு கிளாடு பூரிங்க சொல்றான் பிரான்ஸ் மண்ணியல் ஆய்வறிஞன் ஆதியில் நாம் பசிக்கு வேட்டையாடுகிற போது நம் பூமி தாய் கண்ணி கழியாமல் கற்போடு இருந்தான் கிழங்குகளை உண்டோம் காய்கனிகளை உண்டோம் விலங்குகளை வேட்டையாடி உண்டோம் அப்போது நதி நதியாக இருந்தது ஆறு ஆறாக இருந்தது மலை மறையாக இருந்த அறிவு அறிவியாக இருந்தது எல்லாம் அப்படி இருந்தது நம் பூமி தாய் கண்ணிகழியாமல் கற்போடு இருந்தால் ஆனால் இவர்கள் பட வேட்டையாடத் தொடங்கிய போது நம் தாய் கற்பழிக்கப்பட்டு விட்டான் பதினெட்டு வயதிலே பாட்டியாகி விட்டாள் அதான் நடந்துருச்சு இத்தனை பேர் கற்றறிந்தவர்கள் இருக்கிறீங்க சாலையில் போகிறீங்க எவ்வளவு பாற உந்துகள் நம் மணலை கொண்டு போகுது மலையை கொண்டு போகுது அது கவனிகள் தூசி பறந்து கண்ணில் படுறது காரணம் என்ன என்னை கவனி என்னை கவனிடா என்னை வெட்டி கொண்டு வர ஆத்து மணலை அள்ளி கொண்டு போகும்போது அருமை தம்பி தங்கைகளே சொட்டு சொட்டாக தண்ணீர் வடித்து கொண்டே போகும் ஒரு லாரியில் இரண்டாயிரம் மீட்டர் தண்ணீர் அதுக்குள்ள இருக்குங்கிறான் ஒரு லாரியில் ஈரத்தோட மண் அள்ளி போகும்போது அது சொட்டு சொட்டா விழுவது மண்ணில் லாரி மண்ணை விட்டு தண்ணீர் இல்லை நம் தாய் நிலத்தின் கண்ணீர் அவ அழுகிறா என் அருமை பிள்ளைகளே என்னை களவு கொண்டு போறார்களே எதிர்காலத்தில் குடிக்க நீருக்கு தண்ணிக்கு என்ன செய்வீர்கள் என்று அவள் வருந்தி வடித்த கண்ணீர் தான் அது ஒருத்தனுக்கும் அதை பற்றி புரிதலும் இல்லை முப்பத்தி ஆறு செத்துருச்சு உடலுக்கு தோல் போல ஆற்றுக்கு மணல் அரை அங்குலம் ஆற்று மணல் உருவாக நூறு ஆண்டுகள் ஆகிறது நூறு ஆண்டுகள் இந்த மணலை ஆரை உருவாக்கியது யார் நீயா இல்ல மோடியா இல்ல மனோ தங்கராஜா யாரும் உருவாக்கினது அறிவை அறிவியை பிரசவித்தது மலை அப்படியே கொட்டுது மலை மலை முகடுகளில் பிடிச்சி உணவு தேவைக்கு தேக்கி வச்சுக்கிறது மரம் அங்கே இருக்கிற கிராஸ் லேண்டு புல்வெளிகள் சோலை பொருட்கள் அவையெல்லாம் தன் உணவு தேவைக்கு போக ஒவ்வொரு துளியாக உருட்டி விடுது ஒவ்வொரு துளியும் சேர்ந்து பெருவெள்ளமாக பெருக்கெடுத்து கொட்டுது அது அருவி ஓடி வரும்போது சிறு குறு கற்களை உருட்டி ஒன்றோடு ஒன்று மோத வச்சு நொறுக்குது அது மணலாக ஆற்று மேலே படியுது ஏரியை நீ வெட்டினாய் குளத்தை நீ வெட்டினாய் கம்மாயை நீ வெட்டினாய் கிணறை நீ வெட்டினாய் ஏந்தலை நீ வெட்டினாய் தாங்களை நீ வெட்டினாய் கரணையை நீ வெட்டினாய் ஆனால் ஆரை ஆரை நீ உருவாக்கவில்லை அருவி உருவாக்கியது அது இயற்கையின் அருங்கொடை அந்த ஆற்று மேலே மண் படியுது அது மனித உடலுக்கு தோல் உலகத்தின் தலை சிறந்த நீர் வடிகட்டி நீர் தேக்கி மணல் நீர் வடிகட்டி போ கன்னியாகுமரியில் கடல் இருக்கு போ அண்ணன் சொன்னு கடல் தண்ணி எடுத்து குடி உப்பு கைக்கும் ரெண்டடி வா ரெண்டடி பின்னுக்கு வா அந்த மண்ணை தோண்டு தண்ணீருக்கு எடுத்துக்கூடிய உப்பு கச்சா என்னை அங்கிருந்து செருப்பாளடி ஏன் மணல் வடிகிட்டிருச்சிடா உலகத்தின் தலை சிறந்த நீர் வடிகட்டியடா மணல் நீ அந்த மணலை அள்ளி வித்துட்ட ஆறு செத்துருச்சு என் உடலில் தோலை சீச்சிட்டு எடுத்துட்டீங்கன்னா அப்படி செதுக்கி செதுக்கி எடுத்துட்டீங்கன்னா காற்றில் மிதந்து வர நோய் தொற்றிகள் தொட்டி நான் ஒரு அரை மணி நேரத்தில் செத்து போவேன் அது மாதிரி ஆறு செத்துருச்சு ஆறு செத்துருச்சு எப்படி சொல்றேன் சீமான் ஆற்று கரையிலே இருக்கிற பனை தென்னை பாக்குமரம் எல்லாம் செத்து விழுகுது அப்ப ஆறு எவ்வளவு பெரிய ஆபத்தில் நீ ஒரு ரெண்டே வார்த்தையில சொல்றது இல்ல ரெண்டு எழுத்துல சொல்றது இல்லது ஒற்றை வார்த்தை கிடையாது உலக உயிர்களின் தாய் பூமி அந்த பூமியை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பும் கடமையும் ஒவ்வொரு மகனுக்கும் கையளிக்கப்பட்டிருக்கு உன் சாமியவே தாங்கி நிற்பது இந்த பூமி தான் என்பதை நீ புரிந்து கொள்ளணும் நீ வணங்குகிற தெய்வங்கள் ராமருக்கு செலவு செஞ்சிருப்பாங்கல்ல எதுல செஞ்சிருப்பாங்க ஒருவேளை தங்கத்துல செஞ்சிருக்கலாம் தங்கத்தை தந்தவது யார் வெள்ளி கீழம் அதை தந்தவர் யார் வேல் அதை தந்தவர் யார் கற்களின் சிலை கற்களை தந்தவள் யார் தந்தவள் யார் உன் கடவுளையே பிரசவித்தவள் இந்த பூமி என்பதை நீ மறந்து விடாமல் இருக்க வேண்டும் அதுதான் இந்த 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 இது இதுக்கு போய் அதுதான் நீ இந்த பூமி தாய்க்கு செய்யற நன்றி கடன் வேற ஒண்ணுமே கிடையாது நீ ஒண்ணுமே செய்யணும்டா ஒண்ணே உண்டா ஒரு மரக்கண்ட நட்டு வளர்த்துறா நீ பூமியில பிறந்ததுக்கான பயனை செஞ்சுட்டுடா அந்த பூமி தாய்க்கு நீ செய்ய வேண்டிய ஒரு வேளை என்ன பெத்த தாய்க்கு சோர் போட்டேங்கன்னு சொல்லுவீல்ல அப்படி ஒரு மரக்கண்ட நட்டு வளர்த்துறா அவ்வளவுதான்டா நீ செய்ய வேண்டிய அவ்வளவுதான் ஆண்களும் தாயாகலாம் என்ன வழி ஒரு மரக்கண்டை நட்டு வளர்த்தால் ஆண்களும் தாயாகலாம்ங்கிறான் போடா உன் பிள்ளைக்கு பேர் வைக்கிற மாதிரி மாட்டுக்கு பேர் வைக்குமா கருப்பா வாடா செவலை வாடா மயிலை வாடா அப்படின்னு கோரி பேர் வைக்கிற மாதிரி நாய்க்குட்டிக்கு ஜிம்மி பம்மின்னு என்னத்தையும் வச்சு கூப்பிடு மாதிரி மரத்துக்கு பேர் வைடா உன் தாத்தா பேரை வைடா கருப்பையா செல்லச்சாமி எதை பேரை வச்சு பேசு அவனோட பேசு மரத்துக்கு பேசுனா கேட்குமான்னு கேட்கும்டா பரதேசி கேட்கும் ஏய் இதுக்கெல்லாம் உணர்ச்சி இருக்கான்னு நினைக்காத தொட்டாச்சு நீங்க செடியே பாரு தோடு சுருங்குது அப்படின்னா உணர்ச்சி இருக்குல்ல இருக்கா இல்லையா இருக்கு அப்பா சொல்றாங்க நீ மரத்தோட பேசுங்க நீ பேசிக்கிட்டே இரு அதுவரை பூத்தது காய்ச்சது இல்லாம அடுத்த ஆண்டு அதிகமா பூக்கும் காய்க்கும் ஒரு தோப்புல இருக்கிற ஒரு மரத்தை நீ வெட்டிவிட்டால் அதன் அருகில் இருக்கிற மரங்கள் அடுத்த முறை பூப்பதும் காய்ப்பதும் குறைந்து விடுகிறங்கிற பயந்து மரம் நீ நம்ப நீ கைகுலிக்கு கட்டி பிடிப்பது போல கீழே பூமிக்குள்ளே வேறோடு ஒரு பின்னி ஒன்றோடு ஒன்று பேசிக் உனக்கு நம்ப முடியல நம்பித்தான் ஆகணும் அண்ணன் ராமராஜன் வந்து பாட்டு பாடி மாட்டுக்கு பாலுகிறந்த நக்கலா சிரிச்ச அது சயின்ஸ் உனக்கு கேவல பாட்டு பாடியெல்லாம் மாடு பாலுகிறக்குமா மாடை கட்டி வச்சிரு பட்டாசு போடு அத்துக்கிட்டு ஓடுதா இல்லையா அதிர வேட்டு சத்தத்துக்கு வெறித்த அத்துக்கொண்டு ஓடுகிற மாடு மெல்லிய இசையை ரசிக்காத சொல்லு அப்படின்னா மாடு இப்படி போராடு வா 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 அப்படிங்கும்போது கிட்ட வருதா இல்லையா இத கூட கத்துக்கொள்ள எத்தனை ஆண்டுகள்ல சொல்லு என் வீட்டில் ரெண்டு பேர் இருக்கான் வீரா சூறான்னு வீரா சூரா என்ன ஒளியில பெரிய வித்தியாசம் கண்டுருவேன் ரெண்டு பேரும் நாய்க்குட்டி தான் வீரானா வீரா வருவான் சூறான்னா சூறா வருவான் எப்படி அவனுக்கு சின்ன ஒளி அளவுல என் பேரு வீரா எம்பேரு சூறா இந்த அப்பா அப்படி கூப்பிடுறாரு அம்மா கூப்பிடுறாரு அப்படி தெரியுது எத்தனை லட்சம் காரு போகுது சாலையில என் காரிய மனைவி கார வரும்போது சரியா அம்மா வந்துருச்சுன்னு கத்திட்டு வெளியில வர அப்பா அவனை எப்படி சொல்றது சொல்லு நீ தேனிங்கிற ஆயிரம் நாய்களுக்கு இருக்கிற மோப்ப சக்தி ஒரு தேனிக்கு இருக்குங்கிறான் ஒரு தேனி ஈக்கி இருக்குங்கிறான் நீ எதையும் கற்கிறது இல்ல எதையும் படிக்கிறது இல்லை இந்த பூச்சி கொல்லி மருந்தை போட்டு பூச்சியை கொள்ளும் அண்ணா எங்கள் அப்பாட்ட கேட்டால் அப்பா பூச்சியை கொல்லும் எதுக்குப்பா பூச்சியை கொல்லணும் ஒரு பூச்சி தேன் தருது ஒரு பூச்சி அரக்கு தருது ஒரு பூச்சி பட்டு நூல் தருது பல பூச்சிகள் மகரந்த சேர்க்கைக்கு உதவுது பூச்சி இல்லைன்னா எந்த செடியும் பூக்கும் காய்க்காது இல்லை மகரந்த சேர்க்கை இந்த செடியில் இந்த வண்ணத்து பூச்சி இந்த வண்டு இந்த பூச்சி போய் தன் உணவை உண்ணும்போது ரக்கையில மகரந்தத்தை மூக்குல மகரந்தத்தை ஒட்டிட்டு போய் இன்னொரு செடியில் உட்காரும்போது இந்த மகரந்தத்தை கடத்தும் போது சூழ் கொண்டு கருக்கொண்டு பூக்குது காய்க்குது காயாகுது கனியாகுது அப்புறம் இந்த பூச்சி எப்படி இப்ப எண்ணற்ற தோட்டங்களில் பெரும் முதலாளிகள் கூலிக்கு ஆள வச்சு இந்த பூவை இந்த பூவை அப்படியே செயற்கை கருத்தரிப்பு மாதிரி இங்கே கருத்தரிப்பு மையம் அன்னைக்கு குழந்தை வருகிற ஆற்றல் இருந்துச்சு கால் நூற்றாண்டுக்கு முன்னாடி பிறப்பை கட்டுப்படுத்த நாம் இருவர் நமக்கு இருவர் ஒரு முக்கோணத்தை போட்டு வச்சிருந்தான் கொஞ்ச நாள் போச்சு நாம் இருவர் நமக்கு ஒருவர் எல்லா பேருந்து கொஞ்ச நாள் போச்சு நாம் இருவர் நமக்கு இன்னொருவர் பிறப்பு கட்டுப்படுத்த பிரச்சாரங்கள் பரப்புரைகள் இன்னைக்கு எங்கு பார்த்தாலும் ஐஸ்வர்யா வந்தோம் எங்களுக்கும் ஒரு குழந்தை செயற்கை கருத்தரிப்பு மையங்கள் தெருவுக்கு ரெண்டு ஏன் பிறப்பு திறனை இழந்துட்டான் கார் என்ன தண்ணி சாப்பிட்ற சோறு நஞ்சு மூணு வயது குழந்தைக்கு புற்றுநோய் என் குழந்தைக்கு புற்றுநோய் ஏன் தாய் தவிர எதையும் குடிக்கலடா பரதீசி எப்படா புற்று வந்துச்சு தாயின் மாரில் குடிச்ச பால் நஞ்சாயிருச்சு ஏன் நஞ்சாச்சு தாய் உண்ட உணவு நஞ்சாயிருச்சு கத்திரிக்காய் வெண்டைக்காய் தக்காளி சுரக்காய் பூசணி எண்ணெய் தண்ணி எல்லாம் நஞ்சு தான் ஒரு கிழமை வந்தான் எங்க அப்ப நஞ்சில்லா உணவு அதுவே நம் கடவுன்னு வந்தான் இப்ப எல்லாம் இயற்கை விவசாயம் விவசாயமே இயற்கை தாண்டம் ஒரு இயற்கை ஏம்பட வேண்டியது செயற்கை ரசாயன உரங்களை கொண்டு வந்த இயற்கை விவசாயம்னு வந்துட்டு ஆர்கானிக் என்னன்னா இயற்கை உணவுன்னு சொல்லு சரி வச்சுக்க வச்சுக்க இயற்கை உணவு இயற்கை உரம் போட்டு விவசாயம் பண்ணணும் இயற்கை உரம் இருந்து வரும் ஆடு மாட்டு கழிவு இல்லாம இயற்கை உரம் இல்லை ஆடு மாடு வளர்ப்போம் ஐயய்யா ஆடு மாடு வளர்ப்பாரா அரசு பால் விக்குது ஆவின் பால் ஆ எங்க ஐயா கேளுங்க பால் விற்கிறீ மாடு பாக்கெட்ல கருணாநிதி படம் ஸ்டாலின் படம் இருக்குறீங்க குழாய் வருதா குடம் குடமா மாடு இல்லாம பால் எப்படி வரும் ஏ நீ ஒருத்தங்கூட கேட்கல எத்தனை லட்ச பால் விற்கிற எத்தனை மாடு வச்சிருக்க என்னைக்கு நீங்க இதெல்லாம் கத்துக்கொண்டு மேல இருந்து வர போறீங்க கேள்வி கேட்க போறீங்க அதனால நீ உன்னை நல்லா தெரிஞ்சுக்கணும் சொன்னால நான் வந்து நெல்லு போட்டேன் விற்கலை கரும்பு போட்டேன் விற்கலை வாழை போட்டேன் விற்கலை வீட்டு மனையாக கூறு போட்டேன் உடனே விற்றுச்சின் தான் நிலத்தை நெல் விளைஞ்ச இடங்கள்லாம் கல் விளைஞ்சிருக்கு நீ விளைநிலங்களையெல்லாம் வீட்டு மனைகள் ஆக்கிக்கிட்டு போகும்போது உணவுக்கு என்ன செய்வாயங்கிற கேள்வியை நீ மறந்துடுற நீ சந்திர மண்டலத்துக்கு சந்திராயன அனுப்பினாலும் விஞ்ஞானி மண்டலத்துக்கு சந்திராயன அனுப்பலாம் ஆனால் விஞ்ஞானிக்கு சோறு விவசாயி தான் அனுப்பணும் அது நல்லா கவனத்தில் வச்சுக்கணும் நீ பறந்து போகலாம் பசிக்கும் அவனுக்கு சாப்பாடு பூமியிலிருந்தான் போகணும் வேளாண்மையை கைவிட்ட எல்லா நாடும் பிச்சை எடுக்குது என் நாட்டுக்கு அந்த நிலைமை வரக்கூடாதுன்னு தான் வேளாண்மை செய்தல் அரசு பணி என்று ஆக்குவோம்னு சொல்றது காரணம் அதுதான் ஆடு மாடு வளர்த்தலை பட்டுப்பூச்சி வளர்த்தலை நாட்டுக்கோழி வளர்த்தலை வேளாண்மை செய்தலை அரசு பணியாக மாற்றுவோம் என்று சொல்றது காரணம் அதுதான்